Hi guys, welcome to Big Topic. ரொம்பவே சோகமாக இருக்குங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு மாதிரி ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம அதை வச்சு என்னெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், அது வந்து சட்டன் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு மாதிரி ஒரு வருத்தம் இருந்துட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னா, அண்ணன் உதயநிதி வருகிறார் அப்படின்னு ஒரு சாங் போட்டாங்களே, அந்த சாங்கெல்லாம் போட்டாங்க. இனி அண்ணனோட பிறந்தநாள் பார்த்தோன்னா பயங்கரமாக வரப்போகுது அப்படின்னு மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்னடான்னா அண்ணனோட பிறந்தநாள் முடிஞ்சு போச்சாமே. நான் இது இந்த வாரத்தில் எப்போது வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தோன்னா அண்ணனோட பிறந்தநாள் முடிஞ்சு போச்சாமே நேற்று. நான் ஏதோ நாளைக்கு நாளான்னைக்கு அப்படி தான் வரும்னு நினச்சிட்டு இருந்தா பிறந்தநாளே முடிச்சிட்டாங்க, தெரியவே இல்லை. அந்த லெவலில் உதயண்ணனோட பிறந்தநாள் வந்து ரொம்பவுமே சிம்பிளாக முடிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு மாதிரி எல்லாம் முடிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அந்த பிறந்தநாள் பற்றியே தான் பேச்சாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி தீர்மானமெல்லாம் நிறைவேற்றுறாங்க. இந்த கொடுமை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அரசியல் கட்சிகளில் மக்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்களை பண்ணுறதுக்கு உண்டான தீர்மானங்களை நிறைவேற்றுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அண்ணனோட பிறந்தநாளை கொண்டாடுறதுக்காகவே ஒரு தீர்மானம் நடத்துனாங்க. 2 மாதமாக அந்த பிறந்தநாளை கொண்டாடணும் அப்படின்னு. பிறந்த நாள் அன்றைக்கே அவர் பிறந்தநாள் கொண்டாடி முடிஞ்சதே நிறைய பேருக்கு தெரியல. இதில் வந்து 2 மாதம் கொண்டாட போகிறாங்களாமா. சரி ஓகே, நேற்று முடிஞ்சு போச்சு, வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது, சரி ஓகே. இப்போ அந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் வந்து ரொம்பவுமே சிறப்பாக நடந்திருக்கு. ரெக்கா டான்ஸு, கரகாட்டம் அப்படின்னு பயங்கரமாக நடத்தியிருக்காங்க. இந்த பிறந்தநாள் விழாவில் நிறைய அமைச்சர்கள் எல்லாம் வந்து ரொம்பவுமே அப்படியே கெத்தாக உட்காந்துருந்த மாதிரி நிறைய நிறையா வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த லெவலில் பார்த்தோன்னா அவங்க பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதாவது முதல்ல என்ன பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, உதயநிதி அவரோட வரலாறு பற்றி பேசுவோம்னே அவரோட பிறந்தநாள் அப்படின்னு யாராவது சொல்லியிருப்பாங்க. ஐயோ, அவருக்கு என்ன வரலாறு இருக்குது, அவர் பிறந்தார், வளர்ந்தார், இளைஞர் அணியில் வந்தார், அதுக்கப்புறமா எம்எல்ஏக்கு நின்னார், ஓட்டு போட்டாங்க, எம்பி ஆனார், அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் பதவிக்கே போயிட்டார், அவருக்கு என்ன வரலாறு, இதெல்லாம் ஒரு வரலாறு, இதெல்லாம் பேசினா பார்த்தோம்னா ஜனங்க அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம ஏதோ பார்த்தோன்னா புதுசாக ட்ரை பண்ணுவோம், அவரை பற்றி பேச வேணாம், அவர் மாறி நடந்து போ, அவர் அரசியலுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்களை கையாண்டாரோ அதை பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க இவங்க. இந்த டான்ஸ் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்களே இவங்களாம். அப்படி என்ன அவர் பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தா, அவர் மட்டும் சினிமாவில் பார்த்தோன்னா நடிகர்கள் கூட டான்ஸ் ஆடிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுட்டு இருந்தார்ல, அதை நம்ம கையில் எடுப்போம். அவரோட பிறந்த நாளில் நிறைய பேரை கூப்பிடுங்க, ரெக்கா டான்ஸ்காரங்களை கூப்பிடுங்க, கரகாட்டக்காரங்களை கூப்பிடுங்க, நம்ம ஒரு டான்ஸ் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர்களெல்லாம் பார்த்தோன்னா அவங்கள கூப்பிட வச்சு இப்போ டான்ஸ் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை திமுக வரலாறு பற்றி பேசினா கூட என்ன எப்போ பார்த்தாலும் வரலாறு வரலாறுன்னு இதையே பேசி போர் அடிக்கிறீங்க, வேறு ஏதாவது புதுசாக பண்ணீங்க அப்படின்றக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சி பார்த்தோன்னா அண்ணன் உதயநிதி அவர்களோட பிறந்தநாளை வச்சு அங்கே இருக்கிற முக்கியமான நண்பர்களெல்லாம் பயங்கர ஹாப்பி, ரெக்கார்ட் டான்ஸ் என்ஜாய் பண்ணுறது, கரகாட்டம் பார்க்குறது, பக்கத்தில் வந்தாடு அப்படின்னு மாதிரி அப்படியே வேறு லெவலில் பார்த்தோன்னா குத்தாட்டம் போட்டுருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஒரு பிறந்தநாள் சத்தியமாக எங்கேயும் பார்க்க முடியாது. இதைத்தான் தீர்மானமாக நிறைவேற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணனோட பிறந்தநாளை மக்களுக்கு தேவையான வகையில் 2 மாதத்துக்கு கொண்டாடணும் அப்படின்னாங்க. இதுதான் மக்களுக்கு தேவையானது அப்படின்னு கேட்க தோணுது.
கரகாட்டம் ஆடுறது, டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு அதை வந்து ரொம்பவுமே பக்கத்தில் வந்து ஆடுங்கன்னு கூப்பிட்டுட்டு பக்கத்தில் அப்படியே பார்த்தோன்னா அப்படியே வெறப்பாக உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து பிறந்த நாளோட தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. பிறந்த நாளுக்கே தீர்மானம் நிறைவேற்றின ஒரே குரூப் இந்த குரூப்பாக தான் இருக்கும். சரி, ஓகே, எல்லாருமே தளபதியோட பிறந்த நாள் மாதிரி பண்ணிட முடியுமா? அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு எத்தனை பேருக்கு உதவி போய் சேருது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியும். ஹாஸ்பிட்டலில், முதியோர் இல்லத்தில், அதுக்கப்புறமா உணவகத்தில், அப்புறமா ரோடு சைடு இருப்பாங்கள உணவுக்கு வழி இல்லாத மக்கள், அவங்களுக்கு, குழந்தைங்களுக்குன்னு எத்தனை பேருக்கு போய் பார்த்தோன்னா உதவி சேரும். அதுதான் தளபதியோட பிறந்தநாள். அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமாலாம் இல்லை, பல வருஷமாகவே தளபதியோட பிறந்தநாள் அப்படின்னு இதுதான் நடக்கும். எத்தனை பேர் பிளட் டொனேட் பண்ணுவாங்க, எத்தனை உடல் உறுப்புகள் தானம் பண்ணுவாங்க அப்படின்னு பல விஷயங்களை பார்க்க முடியும். அந்த லெவலில் தளபதி விஜய் அவர்கள் தன்னோட ரசிகர்களை பார்த்தோன்னா கட்டமைச்சு வச்சிருக்காரு. ஒரு பிறந்த நாளை எப்படி கொண்டாடும் அப்படின்னு ஒரு நடிகன். இவங்க அரசியல் கட்சிகள் இருக்காங்க, இவங்களோட பிறந்தநாளை பற்றி ஊரே பேசணும் அப்படின்றக்காக 2 மாதம் கொண்டாடுவாங்களாமா. ஊரே பேசுது, ரொம்ப கேவலமாக பேசுது, இந்த மாதிரியான பிறந்தநாளை தேவை அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, ஃபைன். அதில் நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இவரெல்லாம் இப்படி போய் விழுந்துட்டாரு அப்படின்னு மாதிரி எனக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருந்துச்சு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக ஏதோ ஒரு அரங்கத்தில் பார்த்தோன்னா நடத்தியிருந்தாங்க. அந்த அரங்கத்துக்குள்ளே இந்த இடம் பத்தாதுன்னு சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, உதயநிதி அவர்கள் தான் அடுத்ததான் முதல்வராக போகிறாரு, அவருக்கு பாராட்டு விழா ஒன்று நடத்த போகிறோம், அதுக்கு இந்த அரங்கம் பத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகன்றது ஒரு உணர்வு, நான் கண்ணை திறக்கும் போது பார்த்த முதல் சூரியனே திமுக தான் அப்படின்ட்டு இருக்காரு. உதய சூரியன்றது வரும், சூரியன் உதிக்கும் போது நம்ம பார்ப்போம், நாங்களும் கூட அதை பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை கூட பார்த்தோன்னா எங்கே கம்பேர் பண்ணி திமுக தான் உதயசூரியன் அப்படின்னு மாதிரி கம்பேர் பண்ணுறாரு. அண்ணனோட சாரி ஆண்டவரோட அறிவு அப்படின்றதெல்லாம் பார்த்தோன்னா ஆண்டவனுக்கு மேலே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, ஃபைன். அப்படி ஒரு புகழாரத்தை சூட்டியிருக்காரு திரு உதயநிதி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள். அறிவு ஞானி. யாரை பற்றி பேசுகிறாரு அப்படின்னா உதயநிதி அவர்களை பற்றி பேசுகிறாரு. இது அவருடைய மரியாதை பார்த்தோன்னா ரொம்ப கேவலமாக கீழ்த்தரமாக பார்த்தோன்னா இழிவுபடுத்துகிறாரு அவரே. அப்படி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அதாவது நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு டார்ச் லைட் எடுத்து அடிச்சார்ல, குடும்ப அரசியல் அப்படின்ற பேரில் வந்து நாட்டை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு ஓட்டு போட போகிறீங்களா அப்படின்னு கேட்டு அடித்தவர் இன்னைக்கு திமுகன்றது ஒரு உணர்வு. சரி, அது உணர்வாக இருந்துட்டு போச்சு. அது உதயநிதி அவர்கள் அதில் என்ன, அவர் வந்து முதல்வர் ஆவாராமா, அதுக்கு பாராட்டுகள் நடத்துவாங்களாமா? எனக்கு புரியல. முதல்வர் ஆனார் அப்படின்னா அவர் என்ன மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் மத்தியில் நிலச்சி நின்று மக்கள் பார்த்தோன்னா தூக்கி கொண்டாடுற மாதிரியான ஒரு நபராக இருந்தால் அவருக்கு பாராட்டு விழா நடத்தலாம். இங்கே என்ன சொல்கிறாரு கமல்ஹாசன் அவர்கள்? அவர் முதல்வர் ஆனதுக்கப்புறமா அவருக்கு பாராட்டு விழா நடத்துன்றாங்க. முதல்வர் ஆனதுக்கே பாராட்டு விழாவாமா? முதல்வர் ஆனதுக்கு பாராட்டு விழா உதயநிதி அவர்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்களா அந்த மக்களுக்கு பண்ணுறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. முதல்வர் ஆவார், அவருக்கு பாராட்டு விழா நடத்துவோம், அதுக்கு இந்த அரங்கம் பத்தாது. முதல்வர் ஆயிட்டாருன்னா அதுக்கெல்லாம் பாராட்டு விழா நடத்துகிற ஒரே கட்சி அப்படின்னா உலகத்திலே இந்த திமுக கட்சியே தான் இருக்கும். அந்த லெவலில் பார்த்தோன்னா முரட்டு முட்டு கொடுக்குறாங்க கமல்ஹாசன் அவர்கள். இதை வந்து சட்டமன்றங்களை வந்து நிறைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பேசி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போது யார் பேசுகிறாரு பாருங்களேன், அவரெல்லாம் பேசும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது எனக்கு. இன்னும் இப்படி ஆயிட்டீரிய, உங்களை பார்த்தோன்னா இப்படி யார் இப்படி ஆக்கணுது அப்படின்னு மாதிரி நம்மளுக்கு கேட்க தோணுது.
உதயநிதி அவர்கள் அப்படி என்ன பண்ணிட்டார், என்ன பண்ணிட்டாருன்னு தான் கேள்வி. கேட்டால் பார்த்தோன்னா எங்கன்னா மழை வெள்ளத்தில் இறங்கி அங்கே உதவி செஞ்சார், இங்கே போனார், அதை பண்ணார், இதை பண்ணார் அப்படின்னு. பண்ணட்டும் பண்ணட்டும். இது வரைக்கும் இவர் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே பல காலமாக அந்த கட்சியில் பண்ணிகிட்டு இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே அதில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க பண்ணாத புதுசாக வந்து ஒருத்தர் பார்த்தோன்னா ஒரு 4 வருஷத்தில் வந்து நின்றுட்டார் அப்படின்னு இருக்காங்க. அவங்க 40 வருஷமாக நின்றுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னா பெருமையாக யாரும் பேசுகிறதே இல்லை. அவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா எந்த பதவியும் கொடுக்குறதில்ல. சும்மா பதவி கொடுத்ததுக்கப்புறமா 4 வருஷத்தில் வந்து பார்த்து இவர் பார்த்தோன்னா பெரிய ஆள் அப்படின்னு பேசிக்கிறாங்க இந்த திமுக நபர்கள். இதுக்கு பேர் தான் கொத்தடிமை. கமல்ஹாசன் அவர்கள் பேசும்போது எனக்கு ஒன்று ஒன்று தான் தோணுச்சு. ஒருத்தர் பேசினார்ல, எங்கள் இன்ப ஐயாவையும் பார்த்தோன்னா முதலமைச்சர் ஆக்கி பார்த்துட்டா போதும் அப்படின்னார்ல ஒருத்தர். அதே கொத்தடிமை தான் கமல்ஹாசன் அவர்களுமே இப்போ அதே மாதிரி பேசுகிறாரு, அதே மாதிரி டோன் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த லெவலுக்கு இறங்கிட்டீங்களா ஆண்டவரே இருந்தால் கேட்க தோணுது. ஸோ அப்போ பிறந்தநாள் விழாவா இல்லை புகழ் சூட்டும் விழாவான்றது தெரியல என்னமோ. சரி ஓகே, பாட்டு வேறு ஒன்று போட்டாங்க, அது அற்று ஃப்ளாப்பு. அதை கலாய்ச்சி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் ரிவ்யூ மாதிரி. யாராவது பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுலேயும் பார்த்தோன்னா ஃப்ளாப்பு தளபதி பார்த்து காப்பி பண்ணி, இப்போ பிறந்தநாள் விழாவும் ஃப்ளாப்பு, எல்லாமே ஃப்ளாப்பில் போயிட்டுருக்கு திமுகவுக்கு. நேற்று செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால் நினச்சதா பிரேக்கிங் நியூஸ். உதயநிதி பிறந்தநாள் யாருக்குமே தெரியல. இப்போ வரைக்கும் பாட பார்த்தோன்னா சத்தியமாக எனக்கு தெரியவே இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சு நேற்று தான் அவரோட பிறந்தநாள் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. அதை செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆஃப் பண்ணுற லெவலுக்கு பார்த்தோன்னா இருக்குது பாருங்களேன். இந்த லெவலை வச்சு செஞ்சுட்டாங்க டிவிக்கே நேற்று. சரி ஓகே, இது ஒரு பாயிண்ட்டுனா அவர் நேற்று கட்சியில் சேர்ந்தார்ல, அதை வச்சு ஒரு ட்ரோல் ஒன்று போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வைஷ்ணவி டிவிகேலேருந்து திமுகவுக்கு ஜாயின் பண்ண இந்த வைஷ்ணவி பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா பார்க்கும்போது பயங்கர சிரிப்பு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்களும் வைஷ்ணவியும் பார்த்தோன்னா கம்பேர் பண்ணி ஒரு மீம் அனுப்புகிறாங்க. என்னென்னா, ஒரு ஆண் வந்து ஒரு கட்சியில் சேர்ந்தா அவருக்கு ஃபயர் விடுறாங்க, ஆனால் இதே ஒரு பொண்ணு கட்சி மாறி போச்சு அப்படின்னா அந்த பொண்ணை ஆபாசமாக திட்டுறாங்க அப்படின்னு டிவிகே தொண்டர்களை பார்த்தோன்னா கலாய்க்கிற மாதிரி ஒரு மீம். இந்த மீமை ரெடி பண்ணால் பார்த்தீங்களா, அந்த தற்குறி தான் பார்த்தோன்னா 1ஆம் நம்பர் நாட்டிலே முதல் தற்குறின்னு நான் சொல்லுவேன். அதாவது செங்கோட்டையன் அவர்களையும் வைஷ்ணவியும் கம்பேர் பண்ணி ஒரு மீமை ரெடி பண்ணுறான் அப்படின்னா இவனுக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கோங்க. இதை வேற ஷேர் பண்ணுறாங்க நிறைய பேர். அவங்களுக்கும் புரிதல் இருக்கா, அறிவு இருக்கான்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தோன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்து அரசியலில் இருந்தவர், அரசியலை பல பல விஷயங்களை பார்த்தவர், பல அரசியல் வியூகங்களை வகுத்து கொடுத்தவர். இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா 50 ஆண்டு காலத்துக்கு மேலே அரசியலில் பயணிச்சிக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட ஒரு நபர் டிவிக்கில் வந்து ஜாயின் பண்ணால் ஃபயர் விட தான் செய்வான், ஃபயர் விட தான் செய்வான். ஏன்னா இந்த பழந்துண்ணு கொட்டை போட்டவங்க அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு நபர் தவெகவுக்கு வரும்போது ஃபயர் விட தான் செய்வாங்க. அதுதான் பார்த்தோன்னா ரியாலிட்டி. இது எல்லா கட்சிகளிலுமே நடக்கும். இப்போ திமுகக்கே இவர் வந்திருந்தாலும் பார்த்தோன்னா இந்த திமுக கோப்பிகள் இதை தான் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பார்த்தோன்னா ரியாலிட்டி. இது தெரியாத அந்த தற்குறிங்க இவரை தூக்கிட்டு வந்து இங்கே வைஷ்ணவி, இதுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாது, ஸ்பெல்லிங்காவது தெரியுமான்றது தெரியல. டிவிக்குள்ளே வந்ததுக்கப்புறமா தான் அரசியலே நான் பழகிறேன் அப்படின்னு மாதிரியான சில விஷயங்களை பேசிகிட்டு இருந்துட்டு இப்போது அந்த பொண்ணு சடனாக பார்த்தோன்னா வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணிடுச்சு. அதாவது போன வாரம் வரைக்கும் திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் பார்த்தோன்னா பெண்கள் பாதுகாப்பில் எல்லாத்தையுமே வச்சு கேவலமாக கிளி கிளின்னு கிழிச்சிட்டு ஒரே மாதத்தில் பார்த்தோன்னா அதுக்கு அடுத்த மாதமே வந்து அந்த கட்சியில் போய் ஜாயின் பண்ணிடுச்சாமா, அதுக்குள்ளே திராவிடத்தை புரிஞ்சுக்கிச்சாமா. இவங்க சொல்கிறாங்களே திராவிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பல வருஷம் ஆகும், திராவிடம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு பல யுகங்கள் கடந்துடும் அப்படின்னு மாதிரி திமுகவோட வரலாறு நம்மளுக்கு சொல்கிறாங்க இவங்க. ஆனால் இந்த பொண்ணு ஒரே மாதத்தில் பார்த்தோன்னா திராவிடம்னா என்ன, திமுகனா என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டு டிவிக்கே விட்டு பார்த்தோன்னா திமுகவில் போய் ஜாயின் பண்ணி அங்கே யார் கேவலமாக பேசிகிட்டு இருந்துச்சோ அவங்கள மறுபடியும் பார்த்தோன்னா புகழ்ந்து பேசிட்டு டிவிகே கட்சி கேவலமாக பேசிகிட்டு இருக்கு. இதுதான் என்னோட அரசியல் புரிதல். இது போனதுக்காக பார்த்தோன்னா நம்ம வந்து அவங்கள திட்டுறமாமா, இவரை வந்து புகழ்றமாமா, யாரை யாரை கம்பேர் பண்ணுறாங்கன்றது பாருங்களேன். ஃபஸ்ட்டு அரசியல்னு என்னன்னே தெரியாத ஒரு தற்குறிய அரசியலில் பழந்துன்னு கொட்டை போட்ட ஒரு நபர் கூட கம்பேர் பண்ணி இந்த மீம் ரெடி பண்ணதே முதல்ல தப்பு. இதை பார்த்தோன்னா தற்குறித்தனத்தின் உச்சம் நான் பார்க்குறேன். யார் கொண்டு வந்து யார் கூட கம்பேர் பண்ணுறீங்க, என்னடா சொல்கிற வர்றீங்க? அந்த திமுக பிகள் எந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க பாருங்களேன். டிவிக்கே எந்த லெவலுக்கு அடிக்கிறதுக்காக பிளான் பண்ணி எங்கே போய் நீங்கள் காமெடி ஆகிட்டு இருக்காங்க பாருங்களேன். செங்கோட்டையன் அவர்கள் இப்போ டிவிக்கு கூட வந்தது இவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை. அதாவது ஜெயிக்குது தோக்குனதெல்லாம் விட்டுருங்க, டிவிகேல செங்கோட்டையன் அவர்கள் ஜெயின் பண்ணிட்டார் அப்படின்னா கோபி சட்டமன்றத்தில் எப்படி ஜெயிச்சிருவார், மாற்றமே இல்லை. அப்போ டிவிகே சார்பாக என்ன நடக்கும், சட்டமன்றத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் போவார். அவர் ஆல்ரெடி பார்த்தோன்னா பல பல ஆண்டு காலமாக அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற நபர். அப்போ திமுகவுக்கு எதிராக டிவிகேலேருந்து நம்மளை பார்த்தோன்னா கேள்வி கேட்பார், பேசுவார் அப்படின்ற ஒரு பயத்தில் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த குரூப். வைஷ்ணவிக்கு அரசியலுக்கு என்னையா சம்மந்தம் ஃபஸ்ட்டு? அதற்கு திராவிடம்னா என்னன்னே தெரியல, என்ன திராவிடம்னா என்னன்னு கேட்டால் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் பார்த்தோன்னா திராவிட அரசியலை புரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் நான் டிவிகேலேருந்து டிஎம்கேக்கு போனேன் அப்படின்னு ஒரு விளக்கம் வேறு. எதுவுமே தெரியாத ஒரு அறகுறை கொண்டாந்து பார்த்தோன்னா எல்லாம் தெரிஞ்ச ஒரு நபர் கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க இந்த கும்பல். என்ன இந்த மாதிரி ஒரு கேவலமான கட்சி நான் பார்த்ததே இல்லை. இதை வந்து ஷேர் பண்ணுறாங்கல்ல அரசியல் அறிவுள்ளவங்க கூட, அவங்கள பார்த்தா தான் எனக்கு இன்னுமே சிரிப்பாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா எப்படி நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, எப்படி பார்த்தோன்னா ஒரு ஒரு விஷயமா பார்க்குறீங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இவரே வந்து திமுகவுக்கு ஜாயின் பண்ணியிருந்தா என்ன ரெண்டு பண்ணியிருப்பீங்க, ரொம்பவுமே பயங்கரமாக ஃபயர் விட்டுருப்பீங்களே. இதான் பார்த்தோன்னா அரசியல். சரி ஓகே, எதுவுமே தெரியாதவங்கள எல்லாம் தெரிஞ்சு கூட கம்பேர் பண்ணி பேசுகிறதே பார்த்தோன்னா இப்போ திமுக அரசியல் வாடிக்கையாக போச்சு. இன்னும் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.